இந்த பிச்சைக்காரன் ஒரு பொக்கே கொண்டு வந்து இந்த டாக்டருக்கு propose பண்றான். அதுக்கு இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் ஒரு Doctor, அதனால தான் உன்னை காப்பாத்தினேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு இவன் திரும்ப திரும்ப propose பண்ணிட்டு இருந்தான். அதுக்கு அந்த Doctor என்ன சொல்றாங்கன்னா, வேலை இல்லாதவங்களாம் நான் லவ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. திரும்ப ரெண்டு நாள் கழிச்சு வந்து மறுபடியும் propose பண்றான். அவனுக்கு வேலை கிடைச்சதா சொல்றான். நான் எஜுகேஷன் இல்லாதவங்களாம் சுத்தமா லவ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி தாட்டி விட்டுறாங்க. திரும்ப கொஞ்சம் மாசம் கழிச்சு வந்து propose பண்றான். இப்போ இவன் நிறைய விஷயம் தெரிஞ்சிருப்பான். அதுக்கு அந்த பொண்ணு என்ன சொல்றானா, வெறும் அறிவு மட்டும் முக்கியம் கிடையாது, பணக்காரனா இருக்கணும், அப்பதான் நான் லவ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றா. ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு திரும்பி வந்து propose பண்றான். இந்த முறை ஒரு தனி பிசினஸ் ஆரம்பிச்சு நல்லா ஒரு பணக்காரனாவே இருக்கான். திரும்ப இந்த Doctor ரிஜெக்ட் தான் பண்றாங்க. நீ எவ்வளவுதான் பணக்காரனா இருந்தாலும் ஹேண்ட்ஸமா இல்ல அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பி விட்டுறாங்க. அப்படியே கொஞ்ச நாள் ஆயிருது. அதுக்கப்புறம் பார்த்தா இந்த லேடி ஒர்க்லாம் முடிச்சுட்டு வெளியே வருவாங்க. அப்போ ஒருத்தன் வெளியே நின்றுருப்பான். நான் யாருன்னு தெரியலையான்னு கேட்பான். அதான் ஹேண்ட்ஸமா இருந்தா அக்செப்ட் பண்ணுவேன்னு சொன்னியே அப்படின்னு சொல்றான். அப்போதான் இவளுக்கு தெரியுது அந்த ஆள் தான் இவன்ட்டு. திரும்ப ரிஜெக்ட் பண்ணிட்டு நான் டாக்டரா இருக்கவங்கள மட்டும்தான் லவ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிடுறா. இவனும் அதை கேட்டுட்டு ரொம்ப வருத்தமாயிடுறான். அதுல இருந்து ஒரு விஷயம் அவனுக்கு தெரிய வரும், ஒருத்தர் அவங்கள லவ் பண்ணலைன்னா அப்படியே விட்டுறணும்.